வீரப்பனா அல்லது ஜெயலலிதாவா என்ற பிரச்சனை உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்கு புரட்சித் தலைவர் திட்டமிட்ட போதே எழுந்தது. அதை ஒரு பிரச்சனை என்பதை விட புரட்சித் தலைவரின் புகழை வீழ்த்த பின்னப்பட்ட ஒரு வலையில் புரட்சித் தலைவர் சிக்கிவிடாமல் இருக்க எச்சரிக்கையாக நான் எடுத்த முயற்சியின் தொடக்கம் என்று சொல்லலாம். 1967 செப்டம்பர் மாதம் காவல்காரன் படத்தை வெளியிட்டதற்கு பிறகு 1968ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அடுத்த படமான கண்ணன் என் காதலனை தயாரித்து முடித்து வெளியிட்டு விட்டோம். குறுகிய காலத்திலும் படம் வெளியிடப்பட்டது. ஆனால் அது ஒரு வெற்றி படமாக வரவில்லை என்பது மட்டுமல்ல, தோல்வி அடையாத படம் என்ற நிலையை கூட இந்த படம் பெறாமல் அநேகமாக இது தோல்வி படம் என்று சொல்லத்தக்க நிலையை கண்ணன் என் காதலன் பெற்றுவிட்டது. அதற்கு காரணம் நம்முடைய ஜெயலலிதா அவர்களுடைய பிடிவாதமிக்க செயற்பாடுதான். அதனால தான் எந்த ஜெயலலிதாவை காவல்காரன் திரைப்படத்தில் போட வேண்டும் என்று வற்புறுத்தி வாதாடி அவர்களை நடிக்க வைத்தனோ, பிறகு அந்த வெற்றி பெற்ற படத்திற்கு பிறகு கண்ணன் என் காதலன் படத்தில் அவர்களே நடிக்கலாம் என்று விவாதமின்றி ஒப்புக்கொண்டோனோ, அந்த ஜெயலலிதா நான் தயாரித்த அடுத்த படத்தில், அதாவது 1968ஆம் ஆண்டு கண்ணன் என் காதலனுக்கு பிறகு பூஜை போட்ட ரிக்ஷாக்காரன் படத்தில் நடிக்க வேண்டாம் என்ற முடிவை எடுத்தேன். அந்த முடிவை எடுத்ததன் காரணம் 1968இல் பூஜை போட்ட ரிக்ஷாக்காரன் 3 ஆண்டுகள் தாமதமாகி பல தடைகளை தாண்டி 1971ஆம் ஆண்டில் வெளிவந்தது. அப்படி ரிக்ஷாக்காரன் கால தாமதப்படுகின்ற அளவிற்கு அந்த பட தயாரிப்பை நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் என்றால் அதற்கு காரணம் ஜெயலலிதா அவர்களுடைய போக்குகள் தான். கண்ணன் என் காதலன் திரைப்படத்தினுடைய கதை அமைப்பு 2 கதாநாயகிகளை கொண்டது. கதாநாயகனை விரும்புகிற கதாநாயகி ஒருவர், இன்னொரு கதாநாயகி அவனை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவன் வேறொரு பெண்ணை விரும்புகிறான் என்று தெரிந்து கொண்ட சூழ்நிலையில் தான் உண்டியாக ஆகிவிட்டதைப் போல் நடித்து நாடகமாடி அந்த கதாநாயகனுடைய அன்பை கருணையை பெற்று அவனை திருமணம் செய்து கொள்வது போன்ற ஒரு சிக்கல் நிறைந்த கதை அமைப்பை கொண்டது. எனவே ஏமாற்றுகின்ற ஒரு கதாநாயகியாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் நடிப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்று எண்ணி அந்த வேடத்திற்கு ஒரு புதிய நடிகையாக இருந்தால் அந்த பாத்திரம் சிறப்பாக இருக்கும், மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற உணர்வால் வாணிஸ்ரீ என்ற நடிகையை அந்த பாத்திரத்திற்கு நான் ஒப்பந்தம் செய்தேன். வாணிஸ்ரீ தான் அந்த ஏமாற்றுகிற கதாநாயகி வேடத்தில் நடிக்க இருந்தது. புரட்சித் தலைவர் விரும்புகிற காதலியாக ஜெயலலிதா அவர்கள் நடிப்பதாக நாங்கள் திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் திடீரென்று ஒரு நாள் இரவு திரு PR Pantulu அவர்களுடைய பத்மினி பிக்சர்ஸ் படப்பிடிப்பில் இருந்து ஒரு தொலைபேசி செய்தி எனக்கு வந்தது. புரட்சித் தலைவர் பேசினார். மறுமுனையில் நான் அவரிடம் பேசத் தொடங்கினேன். அப்போது புரட்சித் தலைவர், கண்ணன் என் காதலன் படத்தில் அந்த ஏமாற்றுகிற கதாநாயகி வேடத்தை யார் செய்ய போகிறார்கள் என்று கேட்டார். அது ஒரு புது நடிகையாக இருந்தால்தான் சரியாக இருக்கும், அதுவும் உங்களோட அதிக படங்களில் நடிக்காதவராக இருந்தால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். எனவே வாணிஸ்ரீயை அதற்காக ஒப்பந்தம் செய்திருக்கிறேன் என்று அவரிடத்தில் தெரிவித்தேன்.
உடனடியாக அவர் அதற்கு மறுப்பை தெரிவித்து, இல்லை இல்லை, அம்மு அந்த வேடத்தில் நடித்தால் நன்றாக இருக்கும், ஆகவே அம்முவை அந்த வேடத்திற்கு போட்டு விடுங்கள் என்றார். அம்மு என்றால் ஜெயலலிதா தான். அவர்களை அவர்களின் வீட்டார் அம்மு என்று அன்பாக அழைப்பது போல் புரட்சித் தலைவரும் அழைக்கத் தொடங்கிவிட்டாரே என்று அப்போது நான் உணரத் தொடங்கினேன். ஆகவே ஜெயலலிதா அவர்களை அம்மு என்று அழைக்கத் தொடங்கியதிலிருந்தே புதிய உறவுகள் தொடங்குகிறதே, புயல் நுழைகிறதே என்று நான் சிறிது அச்சப்பட்டேன். உடனடியாக தொலைபேசியில், இல்லை இல்லை, அவருக்கு அந்த வேடம் பொருந்தாது, சில படங்களில் அவர் உங்களோடு கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கிறார், புகழ் பெற்றிருக்கிறார், ஆகவே நல்ல பண்புள்ள கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் ஏமாற்றுகிற வேடத்தில் நடிப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது, ஆகவே வாணிஸ்ரீ அதற்கு பொருத்தமான நடிகை என்று தொலைபேசியிலேயே நான் விவாதித்தேன். அவர், இல்லை இல்லை, அம்மு இதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார், அவர் சிறப்பாக நடிக்க முடியும் என்று கருதுகிறார், இதுதான் நடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ள பாத்திரம் என்று நம்புகிறார், ஆகவே ஆடி பாடி அலங்கார பதுமையாக வருகிற கதாநாயகியை விட உணர்ச்சி மிக்க சூழ்நிலைகளை ஏற்று பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தி நடிக்கின்ற பாத்திரமாக இது விளங்குகிறது, ஆகவே இதில் அம்முவையே போட்டுவிடலாம் என்று அழுத்தமாக சொன்னார். சரியாக சொல்லப்போனால் முடிவாக சொன்னார். காவல்காரன் படத்தில் ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்களின் விளைவை நினைவிற்கொண்டு இந்த படத்திலாவது அந்த பிரச்சனைகள் தலை தூக்காமல் இருக்க வேண்டும் என்று எண்ணி தவறான முடிவு என்று தெரிந்தும் நான் அந்த மாற்றத்திற்கு ஒப்புக்கொண்டேன். இந்த நிகழ்ச்சியில இருந்து எனக்கு ஒன்று தெளிவானது. ஜெயலலிதா அவர்கள் புரட்சித் தலைவரோடு படங்களிலே நடிக்கின்ற சக நடிகையாக மாத்திரமில்லை, புதிய உறவுக்கான ஏதோ ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்ற முயற்சியில் சாமர்த்தியமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதும் எனக்கு தெளிவாக புரிந்தது. அதனாலே தான் எனது அடுத்த படமான ரிக்ஷாக்காரனில் ஜெயலலிதா வேண்டாம் என்று கூறினேன். இது ஏதோ சடுகுடு விளையாட்டு போல் புரட்சித் தலைவருக்கும் எனக்கு மாறி மாறி நான் தயாரித்த படங்களிலே வருவது வாடிக்கையாகிவிட்டது. ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் என்னுடைய விருப்பு வெறுப்பு அல்ல. படம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் புரட்சித் தலைவரோடு பழகிறவர்கள், நடிக்கிறவர்கள் நடிகைகளாக மாத்திரமே இருக்க வேண்டும் என்ற அழுத்தமான முடிவு எனக்குள்ளே இருந்தது. யாராவது அந்த எல்லையை தாண்டுகிறார்கள் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டால் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற திடமான முடிவை கொண்டிருப்பவன் நான். அந்த முடிவினால்தான் ரிக்ஷாக்காரன் படம் தொடங்குகிற போது மறுபடியும் கதாநாயகி யார் என்ற போராட்டம் தொடங்குகிறது. இந்த பிரச்சனை தொடங்கியதால் 1968இல் ரிக்ஷாக்காரனுக்கு பூஜை போட்டபோது கதாநாயகி இல்லாமல் படப்பிடிப்பு தொடங்கியது. அன்றைக்கு பண்டரிபாய் அவர்கள் புரட்சித் தலைவரின் சகோதரியாக நடித்தார்கள். திரு ஏ.சி. காசிலிங்கம் அவர்கள் இயக்குநராக பணியாற்றினார். படப்பிடிப்பு சில நாட்கள் நடந்து ஒரு ஷெட்யூல் முடிந்தது. ஆனால் இதற்கு இடையில் புரட்சித் தலைவர் அவர்கள் சொந்த படமான அடிமை பெண் படத்தை தொடங்கிய காரணத்தினால் ரிக்ஷாக்காரன் படப்பிடிப்பு தடைப்பட்டது. அடிமை பெண் படம் ஒரு மாபெரும் வெற்றி படம். 1958இல் நாடோடி மன்னன், அதற்கு பிறகு 11 ஆண்டுகள் கழித்து 1969இல் அடிமை பெண் வருகின்றது.
அடிமை பெண்ணிலேயும் ஜெயலலிதா அவர்கள் தான் நடித்தார்கள். இதன் மூலம் ஜெயலலிதா எனக்கு ஒன்றை செயல் மூலம் எச்சரித்தார். இரண்டு நடிகைகள் நடிக்க வேண்டிய வேடத்தில் ஜெயலலிதா அவர்கள் இரண்டு பாத்திரங்களிலும் ஏற்று அடிமை பெண் படத்தில் நடித்தார்கள். நான் என்னுடைய படத்திற்கு ஜெயலலிதா கூடாது என்றேன். ஆனால் புரட்சித் தலைவர் சொந்த படத்திலே நடிக்க வைக்கிறார். வாழ்க்கையில் காட்சிகள் எப்படி மாறுகின்றன என்பதை நான் கூர்ந்து கவனிக்க தொடங்கினேன்.